வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவிலேயே முன்னாடி போட்ட வீடியோவிலேயே இந்த கண்ணாடியை பற்றி விளக்கம் சொல்லிட்டேன் நான். மறக்காமல் அதை போய் பார்த்துங்க, ஏன் அந்த கண்ணாடி அப்படின்றத. சரி, இப்போ காலையில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதே போல் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு நாளைக்கு என்னால் எவ்வளோ பணம் விட்ரா பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லோன், பேங்க், ஃபைனான்ஸ் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய VD tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், அவேர்னஸ் வீடியோ இதெல்லாம் பற்றி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க, இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் வந்து வெளியில் வருது இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்மளுடைய வந்து லோன் ஆப் தமிழ் இருக்குது, மறக்காமல் அதை போய் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video only for educational purpose, அதாவது ஒரு கல்வி நோக்கத்துக்காக பகிரப்படக்கூடியது தான் இந்த வீடியோ. ஸோ ஃபினான்ஷியலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமாக நீங்கள் அணுகிறது it's a better அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ அப்படியே கேட்டிங்கன்னா கிடையாது, இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ அப்படின்றது கிடையாது. நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், ஜஸ்ட் அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்துட்டு ஒரு அனுபவம் நடந்தது. நான் வந்துட்டு எஸ்பிஐல அக்கௌண்ட் அப்படின்றத வச்சிருக்கிறேன். ஸோ அதனால் என்னுடைய மாமனாருக்கும் எஸ்பிஐல அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணி கொடுத்ததுனால என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அதில் நாங்கள் இப்போ லேண்ட் வாங்குறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், VD tamil எல்லாருமே பார்த்துருப்பீங்க. லேண்ட் வாங்குற வீடியோவில் எனக்கு வந்து ஒரு பல்க் அமௌண்ட் அப்படின்றது தேவைப்படுது. ஒரு ஒரு தோராயமாக வச்சுக்கோமே, ஒரு மூணு லட்ச ரூபா. ஏன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு கணக்கு இருக்குது, ஒரு மூணு லட்ச ரூபா அப்படின்றது வச்சுக்கோமே. ஸோ இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பல்க் அமௌண்ட் அப்படின்றத வந்துட்டு வாங்குறதுக்காக என்னுடைய பேங்க்குக்கு காலையில் பத்து மணிக்கு நான் போகிறேன். நான் அதாவது மதர் பிரான்ச்சுக்கு நான் பத்து மணிக்கு போகிறேன். நான் போன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சார் இவ்வளோ பணம்லாம் எடுக்க முடியாது சார், ஒரு நாள் எப்படி இவ்வளோ பணம் எடுப்பீங்க, நீங்கள் முன்கூட்டியே சொல்லி வச்சிருக்கணும்ல, இப்போல்லாம் எடுக்க முடியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு, ஏன்னா எல்லாமே கடகடன்னு நடந்த ஒரு விஷயம். ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு அப்படின்றதுனால வந்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால், சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸாண்ட வாங்க, எனக்கு தெரிஞ்ச பேங்க் இருக்குது, அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. ஏன் முடியாதுங்க, மதர் பிரான்ச்சிலே தரமாட்டேன்றாங்க, அங்கே எப்படிங்க கொடுப்பாங்க? ஏன்னா என்னால் பணம் டெபாசிட்டே பண்ண முடியல, எடுக்கவும் முடியல, டெபாசிட்டும் பண்ண முடியலைங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறமேட்டு தான் அவர் சொன்னார், நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம், வாங்க, நீங்கள் செக் புக் மட்டும் கையில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ நானும் வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாமல் செக் புக்கும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ இந்த பேங்க்கில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேணும்னா ரெண்டு மணிக்கு மேலே வாங்க, நான் வேணால் பணத்தை ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன், ஒரு மூணு லட்ச ரூபா எடுத்து வைக்கிறேன், நீங்கள் வேணால் வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் எதுவும் கோச்சுக்கல, எதுவும் சொல்லிக்கல. நான் சரி ஓகேங்க பார்க்குறேன், ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டு மிஸ்டு கால் கொடுத்துட்டு நம்பர் எடுத்து நான் வந்துட்டேன். நான் அவர் நம்பரையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே ரெண்டு மணிக்கு இங்கே இருக்கிற பிரான்ச்சுக்கு போகிறோம். இங்கே அவர் கூப்பிட்டு போகிறாரு, மேடம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா தேவைப்படுது மேடம், கொஞ்சம் அப்படியே பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படியே ஒரு ரெண்டு யோசிச்சாங்க, இப்படி பார்த்தாங்க, சரி ஓகே செக் போட்டு கொடுத்துருங்க, ஒரு பன்னெண்டரைக்கு வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பன்னெண்டரைக்கு கரெக்டாக போனால் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த காசை எடுத்துகிட்டு போய் நாங்கள் என்ன பண்ணோம், ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது வந்துட்டு பண்ணிட்டோம்.
ஸோ இப்போ இங்கே எனக்கு இங்கேருந்து கால் பண்ணுறாங்க, எனக்கு என்னுடைய மதர் பிரான்ச்லேருந்து கால் பண்ணி சார் பணம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தேவையில்ல சார், நான் வேறு பேங்க்லேயே வந்துட்டு வாங்கிட்டேன், இதே இதிலே வாங்கிட்டேன், என் மதர் பிரான்ச்சில் எனக்கு நீங்கள் காசு தரல, ஆனால் வந்துட்டு வேறு ஒரு பிரான்ச்சில் எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் அப்படின்றது கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் வந்துட்டு சார் வருத்தப்பட்டுக்காதீங்க, ஆக்சுவலி பணம் அப்படின்றது நாங்கள் பேங்க்கில் வச்சிருக்க மாட்டோம். என்ன செய்வோம்னா ஒவ்வொரு தடவையும் வந்து பணம் வரக்குள்ளே அந்த பணத்தை வந்து நாங்கள் அந்த அந்த டீட்டெயில் அவர் சொல்லலை, நாங்கள் பணம் பெருசாக அவ்வளோவா வச்சுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி போட்டு சொல்லிட்டாரு. மக்கள்கிட்ட வர்ற பணத்தை தான் சார் நான் வசூல் பண்ணி இந்த மாதிரி யாரோ பல்க் அமௌண்ட் கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னுடைய புரிதல் என்னன்னா, ஒருவேளை பெரிய அமௌண்ட்லாம் வச்சுக்க மாட்டாங்க, முன்னாடியே சொல்லிட்டா அதை ரெடி பண்ணி அவங்க மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய காசை வந்து ரெடி பண்ணி அதை வந்து நம்ம கொடுத்துருவாங்க அப்படின்றதான் என்னுடைய புரிதல். சரி ஓகேங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நான் கேட்டுட்டேன், விட்டு முடிஞ்சிருச்சுங்களா, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து டவுட் என்னன்னா, அவர்கிட்டயே நான் வந்து திரும்ப வந்து கேட்டேன், அப்போ ஒரு நாளைக்கு என்னால் எவ்வளோ தாங்க பணம் எடுக்க முடியும் பேங்க்கில் அப்படின்னு வந்து கேட்டேன். ஸோ என்னுடைய வந்துட்டு டெபிட் கார்டுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எஸ்பிஐ கிளாசிக்கல் டெபிட் கார்டு அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வரைக்கும் வந்துட்டு ஏடிஎம்ல உங்களால் எடுத்துக்க முடியும், பத்தாயிரமாவும் எடுத்துக்க முடியும், இருபதாயிரமாவும் எடுத்துக்க முடியும், அது உங்களுடைய விருப்பம். ரெண்டு டைமில் எடுத்துக்கலாம், இல்லை நாலு டைமில் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. நாற்பதாயிரம் வரைக்கும் தான் அங்கே எடுக்க முடியும். நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் பணம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் ரொம்ப சுலபமாக ஐம்பதாயிரம் எனக்கு வேணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வந்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் ஐம்பதாயிரத்தை தாண்டி நீங்கள் வந்துட்டு ஒரு ரூபா வாங்கினாலும் சரி, இல்லை ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்கினாலும் சரி, ஐம்பத்தி ஓராயிரம் வாங்கினாலும் சரி, அதுக்கு நீங்கள் PAN Card கொடுக்கணும் அப்படின்றது வந்துட்டு சொல்லிட்டாங்க. இது ஓன் அக்கௌண்ட் அப்படின்றதுனா பிரச்சனை, செக்குக்கெல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனாலே PAN Card அப்படின்றது கேட்பாங்க. ஸோ அவர் சொன்ன விஷயம் நான் சொல்கிறேன் நான். அண்ட் அதே போல் எனக்கு அடு இதுக்கு அடுத்தது பல்க் அமௌண்ட்டு தேவை அப்படின்ற பட்சத்துலனா முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம். இல்லை எங்ககிட்ட வந்துட்டு அந்த பணம் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அந்த பணத்தை நாங்கள் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். இல்லைன்னா மட்டும்தான் உங்களை வெயிட் பண்ண சொல்லுவோம், தர முடியாதுன்னு சொல்ல மாட்டோம். ரொம்ப பெரிய அமௌண்ட்டு லட்சம், ஒரு இருபது லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், அஞ்சு லட்சத்துக்கு மேலே, இருபது லட்சத்துக்கு மேலாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு டைம் அப்படின்றது தேவை விட்ரா பண்ணுறதுக்கு. ஆனால் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது சார். மூணு லட்சம் நாலு லட்சம்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் டைம் வாங்கிட்டு போய் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு ரெண்டு லட்சத்துக்கு மேலே நீங்கள் பணம் எடுக்கிறீங்கன்னா நாங்கள் வந்து டேக்ஸ் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வந்து நாங்கள் கொடுத்துருவோம், இவங்க அந்த ரெண்டு லட்சத்தை விட்ரா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருவோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தார். சரி ஓகே, இதெல்லாம் எல்லாத்துக்குமேவா அப்படின்னு கேட்டேன். ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படின்றது வரும். பட் காமனாக இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்றது இருக்குமே தவிர ஃபுல்லாகவேலாம் மாறி இருக்காது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஆக நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்மளால் வந்துட்டு ஏடிஎம் கார்டில் பெருசாக பணம் அப்படின்றது எடுக்க முடியாது, அது ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் மாறும், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்துட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், தெரியுது. அதே போல் பேங்க்கில் போய் எடுக்கணும்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் சுலபமாக எடுத்துக்க முடியும். அண்டு நம்ம இதில் போய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு டாக்ஸ் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வந்து நடக்கும் அப்படின்றத வந்துட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ பேங்கிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளே லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் தான் இந்த வீடியோவெல்லாம் நான் போட்டு வச்சிருக்கிறேன். நான் பேங்க்கை பற்றி நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஏது வேணும்னாலும் அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் லைவ் எப்போ வரலாம் ஸோ வந்துட்டு அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் வந்து போல் க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். அதில் லைவ் வந்துட்டு லீவு நாளில் வரலாமா, இல்லை நம்ம வந்து நார்மல் டேஸில் வரலாமா அப்படின்ற மாதிரி வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ அப்படின்றத நான் கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.